வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம அரசியல் செய்திகள் என்னன்னு பார்க்கலாம். டிஎம்கே மற்றும் கூட்டணி கட்சிகள் நவம்பர் பதினொன்று அன்று மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக தான் நவம்பர் பதினொன்று அன்னைக்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அசல் வாக்காளர்களை நீக்கி சிறுபான்மையினர் மற்றும் பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை பாதிக்கும் முயற்சி தான் இதுன்னு திமுக குற்றம் சாட்டியிருக்கு. இதுக்கு எதிராக திமுக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் இது வழக்கமான பணிதான்னு விளக்கியிருக்காங்க. இதோட முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடாக கருதப்படுகிறது. திமுகவை யாராலும் தொட முடியாதுன்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசும்போது திமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருக்கார். மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து கட்சியினர் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று, அதற்கான உதவி மையம் கட்சி அலுவலகத்தில் தொடங்கப்படும் என்றும் சொல்லியிருக்காரு. இதோட அர்த்தம் என்னன்னா, திமுக தன் அடித்தளத்தை வலுப்படுத்தி மேலும் எதிர்க்கட்சிகளின் தாக்குதலுக்கு பதிலளித்து வந்துட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் நாகப்பட்டினத்தில் தலைவர் விஜய் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இலங்கையில கைது செய்யப்பட்ட முப்பத்தைந்து இந்திய மீனவர்களை உடனே விடுவிக்க வேண்டும்னு கோரிக்கை கொடுத்திருக்காங்க. மீன்பிடி உரிமையை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, டிவிகே போன்ற புதிய கட்சிகள் பிராந்திய பிரச்சனையை முன்வைத்து மக்களின் ஆதரவை பெருக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. சென்னை அருகே குளோபல் சிட்டி சிட்டி திட்டம் ஒன்று செயல்பட போகுது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஏக்கர் நிலத்தை கைப்பற்ற அனுமதி கோரிய டிட்கோ விண்ணப்பித்துள்ளது. இதில் ஐடி பூங்கா, வீடு, வர்த்தக மையம், போக்குவரத்து உள்ளிட்ட அமைப்பு உள்ள வர இருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா, அரசு வளர்ச்சி திட்டங்களை அரசியல் பலனாக மாற்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. பெண்கள் பாதுகாப்பு குறித்து பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கு. கரூரில் பாஜக கட்சியினர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளன என குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கு. முதல்வர் பதவி விலக வேணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல அர்த்தம் என்னன்னா, பெண்கள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனைகள் அரசியல் ரீதியாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுதான் இன்று நடந்த முக்கிய அரசியல் செய்திகள். இந்த மாதிரியான தினசரி அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.